Welcome to Thamizhanrecipe. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பர் ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து ரவா பணியாரம் வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த ஈவினிங் டைமில் இந்த மாதிரி நம்ம ஸ்நாக்ஸ் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமாக ரொம்பவே டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுவும் இந்த ரவா பணியாரத்துக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு கப் ரவை வந்து போட்டுக்கலாம் பவுலில். இது கூட திருவுன கேரட்டு ஒரு கப் போட்டுக்கலாம். கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் இஞ்சியும் பச்சை மிளகாவும் நறுக்குனது. அடுத்தது ஒரு கப் தயிர், கொஞ்சம் தண்ணி விட்டு இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். போதுமான அளவு கொஞ்சம் உப்பையும் ஒரு கப் வந்து அரிசி மாவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பேனில் எண்ணெய் ஊற்றி கடுகு கொஞ்சம், கடலைப்பருப்பு கொஞ்சம், வெள்ளை உளுந்து கொஞ்சம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணது, இது எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட பெருங்காயத்தூள் லைட்டாக போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம வச்சுருக்கிற ரவை கூட இதை நம்ம ஆட் பண்ணி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு தான் நம்ம பணியாரத்தில் நம்ம இதை ஊற்ற முடியும். கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணியாக இருக்கணும். கட்டியாக இருந்துச்சுன்னா நல்லா வேகாது. ஓரளவுக்கு கொஞ்சம் தண்ணி இருக்கணும். தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பணியாரம் பாத்திரத்தில் இதில் வந்து நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ ஒரு ஒரு ஸ்பூனாக இதில் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கருகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து ஸ்பூனால் இந்த மாதிரி எல்லா குழியிலையும் இந்த மாதிரி நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்துலேயும் நம்ம ஊற்றியாச்சு. 20 நிமிஷத்துலேயே நமக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ லைட்டாக நம்ம மூடி போட்டு கூட லைட்டாக மூடிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா இப்படி ஸ்பூனால் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே நல்லா வெந்திருக்கு. ஒரு சூப்பராக ஈஸியாக குயிக்காக ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல்.